இலங்கையில் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக பெரும் தொகையான ரசாயன பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தமையும் நேற்றைய நாளில் அந்த ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டதும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியிருந்தது. அந்த அதிர்ச்சி மாறுவதற்கு முன்னரேயே அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். மாகாண சபை தேர்தல்கள் எப்பொழுது நடத்தப்படும் என்கின்ற கேள்விக்கு அரசாங்கம் பதில் வழங்கியிருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணி பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை புதிய திட்டம் ஒன்றை வகுத்திருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். உடையார்கட்டு பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்ப்போம். அதேவேளையில் செம்மணி புதைகுழியினுடைய அகழ்வு பணிகள் நேற்றைய நாளில் நிறைவு பெற்றிருக்கின்றன. அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் 2 கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. இரண்டுமே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்டவை. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு தலைவராகிய கெஹல் பத்திர பத்மையினால் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலைக்கு தேவையான ரசாயன பொருட்கள் மித்தனிய பகுதியில் ஒரு இடத்திலே புதைத்து வைக்கப்பட்டிருந்தன. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொட்டு கட்சியைச் சேர்ந்த முக்கியமான உறுப்பினர் ஒருவர் தான் அதனை புதைத்து வைத்திருந்தார். நேற்றைய நாளில் அவை எல்லாமே வந்து தோண்டி எடுக்கப்பட்டன. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பரபரப்பு அடங்குவதற்கு முதலே அடுத்த செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னால் குறிப்பிட்ட அந்த பகுதியில் ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே போதைப் பொருளை தயாரிப்பதற்கான ரசாயனத்தை மட்டும் கொண்டு போய் அங்கே புதைக்காமல் கூடவே ஆயுதங்களையும் கொண்டு போய் புதைத்திருக்கின்றார்கள். என்னென்ன வெடிப்பொருட்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட 5 கைக்குண்டுகள் கிர்னைட்ஸ் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. அதே போல T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்தக்கூடிய 18 ரவைகளும் அந்த பகுதியில் மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே போதைப்பொருள் கடத்தல், ஆயுத கடத்தல், ஆயுத பாவனை என்று சொல்லி சகல விதமான சட்டவிரோதமான செயல்களிலும் சகல விதமான குற்றங்களிலும் ஈடுபட்டிருக்கின்றார் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினர். அவரும் அவருடைய சகோதரரும் தலைமறைவாகி இருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சகோதரர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அந்த மொட்டு கட்சி உறுப்பினரும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கிவிட்டதாக கட்சி வட்டாரங்கள் சொல்லுது. அதாவது நாமல் ராஜபக்சவினுடைய மொட்டு கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டு விட்டார் என்று சொல்லி. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா என்னதான் கட்சியை விட்டு நீக்கி போட்டு எங்களுக்கும் இவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இவரை யாருண்டு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது என்று சொல்லி நாமல் ராஜபக்ச சொன்னாலுமே கூட அல்லது அவருடைய கட்சிக்காரர் சொன்னாலுமே கூட அந்த சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்து விசாரிக்கக்குள்ள எல்லா தொடர்புகளும் எல்லா ரகசியங்களும் வெளிவரும் என்பது மட்டும் மறக்க முடியாத உண்மை.
மாகாண சபை தேர்தல்கள் எப்பொழுது நடத்தப்படும் என கேட்கப்பட்ட கேள்விக்கு அரசாங்கம் பதில் வழங்கியிருக்கிறது. அரசாங்கத்திடம் இந்த கேள்வியை கேட்டதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஐக்கிய நாடுகள் சபை, ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையகம் வந்து எழுத்துப்பூர்வமாக இலங்கை அரசாங்கத்திடம் கேட்டிருக்கிறது. நீங்கள் நீண்ட காலமாக வந்து மாகாண சபை தேர்தலை நடத்தலையே, குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த 13வது திருத்தச் சட்டம் இருக்குதானே, அதுக்கு கீழே வந்து அந்த புதிய திருத்தச் சட்டத்துக்கு கீழே வந்து நீங்கள் மாகாண சபை தேர்தலை வைக்கல, ஏன் வைக்கல, என்ன நடக்குதுன்னு சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையகம் OHCHR அந்த அமைப்பு வந்து இலங்கை அரசாங்கத்திடம் கேள்வி கேட்டிருந்தது. அதற்கு வந்து இலங்கை அரசாங்கம் வந்து உத்தியோகபூர்வமாக ஒரு பதில் ஒன்றை வழங்கியிருக்கிறார்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு. என்னென்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், இந்த டீலிமிட்டேஷன் என்று சொல்லி, அதாவது இந்த மாகாணங்களுக்கான எல்லையை வந்து வரையறுக்கிறது. எனவே அது வந்து தொடர்ந்து ஒரு சிக்கலாகவே இருக்குது. அந்த எல்லைகளை வரையறுக்கிற பணி வந்து இப்போ மும்முரமாக நடந்து கொண்டே இருக்குது. அதெல்லாமே வந்து வரையறுத்து முடிஞ்ச உடனேயே வந்து மாகாண சபை தேர்தலை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையகத்துக்கு பதில் அனுப்பியிருக்கிறது இலங்கை அரசாங்கம். வடக்கு கிழக்கில் நிலவுகின்ற காணி பிரச்சனை, அதாவது மக்களுக்கு சொந்தமான காணியை வந்து இராணுவம் தன்னுடைய தேவைக்காக பிடிச்சு வச்சுக்கிற இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் விதமாக ஐக்கிய நாடுகள் சபையால் விசேட நிகழ்ச்சி திட்டம் ஒன்று அமுல்படுத்தப்பட இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அவர்களுடைய அந்த விசேட நிகழ்ச்சி திட்டத்தின் கீழே வந்து மிக விரைவில் காணிகள் அனைத்துமே வந்து உரியவர்களிடம் ஒப்படைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஐக்கிய நாடுகள் சபையால் உருவாக்கப்படுகின்ற இந்த புதிய நிகழ்ச்சி திட்டம் மிக விரைவில் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் எனவும், இலங்கை அரசாங்கத்துக்கு கீழே செயல்படுற காணி மற்றும் விவசாய அமைச்சுடன் இணைந்து ஐக்கிய நாடுகள் சபை வந்து இந்த காணிகளை மிக விரைவில் உரியவர்களிடம் ஒப்படைக்கின்ற இந்த ஒரு புதிய நிகழ்ச்சி திட்டத்தை மிக விரைவில் முன்னெடுக்கும் என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபை வட்டாரங்கள் அறிவித்துள்ளன. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற சசீந்திர ராஜபக்ஷ அவர் வந்து இப்பொழுது அவருக்கு சுகயீனம் என்று சொல்லி சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும் சசீந்திர ராஜபக்ஷ யார் என்று சொல்லி, அதாவது மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மூத்த சகோதரர் சமல் ராஜபக்ஷ, அவருடைய மகன்தான் சசீந்திர ராஜபக்ஷ. கிட்டத்தட்ட 85 லட்சம் ரூபாவை மோசடி செய்தார் என்று சொல்லி கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மாசம் முடிஞ்சது. இந்த ஒரு மாசத்துல வந்து அவருக்கு பிணை கிடைக்கும் பிணை கிடைக்கும் என்று சொல்லி பல தடவை அவர் முயற்சி மேற்கொண்டார். ஆனால் ஒவ்வொரு தடவையும் வந்து பிணை வந்து மறுக்கப்பட்டு தொடர்ந்தும் அவர் விளக்கமறியெல்லாம் வைக்கப்பட்டிருக்கார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு உடல்நிலை வந்து மோசமாகி இருக்கு என்று சொல்லி உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இன்னும் சில நோய்கள் அவருக்கு இருப்பதாக சொல்லி அவர் வந்து சிறைச்சாலை மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஊழல் மோசடியில சிக்கினவர்கள், சட்டவிரோதமாக சொத்து சேர்த்தவர்கள், இவர்கள் ஒவ்வொருத்தருமே வந்து கைது செய்யப்பட்ட உடனேயே அண்டைக்கோ அடுத்த நாளோ பார்த்தீங்கன்னு சொன்னா அது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட எல்லாருமே வந்து உடனே அவர்களுக்கு வந்து ஏராளமான வருத்தங்கள். ஒரு பக்கம் வருத்தம் என்று சொல்லி நடிக்கிறது ஒரு பக்கம் இருக்க, உண்மையிலேயே அவர்களுக்கு வருத்தம் இருந்தாலுமே கூட அப்ப நாங்க யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா இவ்வளவு வருத்தங்களோட இருக்கிறீங்கள், அப்ப டாக்டர்மார் சொல்ற சாப்பாட்டை தான் சாப்பிடணும், கண்டதெல்லாம் சாப்பிடவும் முடியாது, அளவா தான் சாப்பிடணும், கொழுப்பான சாப்பாடுகள் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி சாப்பாட்டிலே வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். அது போக வருத்தம் என்று சொன்னா அது இயலாது தானே. அப்படி இருந்து கொண்டு பிறகு ஏன் காசை சுருட்டுறீங்கள்? சாகும்போது காசை கொண்டு போகவும் முடியாது. எனவே கைது செய்யப்படுற எல்லாருமே வருத்தக்காரராக தான் இருக்கணும். ஆனால் அவைக்கு இருக்கக்கூடிய காசு ஆசை என்று சொன்னா அது ஒரு அளவு கணக்கில்லை, அதுவும் பொதுமக்கள் தான் காசு. முல்லைத்தீவு மாவட்டம் உடையார்கட்டு பகுதியில் நேற்று சனிக்கிழமை இரவு இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், மற்றும் ஒருவர் படுகாயமடைந்து கிளிநொச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இரண்டுமே வந்து மோட்டார் சைக்கிள்கள், எதிரெதிரே வந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றோடு ஒன்று மோதியதால் இந்த ஒரு விபத்து நடந்திருக்குது. ஒரு மோட்டார் சைக்கிள் வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி போயிருக்குது. மற்ற மோட்டார் சைக்கிள் வந்து புதுக்குடியிருப்பிலிருந்து கிளிநொச்சி பக்கமாக வந்திருக்கு போல நடக்குது. ரெண்டுமே வந்து உடையார்கட்டு பகுதியில் நேருக்கு நேர மோதினதால வந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதிலே வந்து ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல் வந்து இப்போ கிளிநொச்சி மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் ஒருவர் படுகாயமடைந்து முதலில் தர்மபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு மேலதிக சிகிச்சைக்காக இப்பொழுது கிளிநொச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழியினுடைய இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்று சனிக்கிழமையுடன் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக மொத்தமாக 45 நாட்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. நேற்றோட அந்த 45 நாள் முடிஞ்சு நேற்றையோட அந்த பணிகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு கட்டங்களாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. முதல் கட்டத்தில் வந்து 9 நாட்கள் அகழப்பட்டிருந்தது. அதில் 9 நாட்கள், பிறகு 45 நாட்கள், அப்போ ரெண்டையும் கூட்டைக்குள்ள வந்து 54 நாட்களாக மொத்தமாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இந்த செம்மணி மனித புதைக்குழி பகுதியில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 240 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் வந்து அடையாளம் காணப்பட்டு அதில் வந்து 239 வந்து முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றுதான் இன்னும் அகழ்ந்தெடுக்கப்பட வேண்டி இருக்குது இதுவரைக்கும் அடையாளம் காணப்பட்டதில். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 239 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்தாலும் கிட்டத்தட்ட 75 வரையான சான்று பொருட்கள், அது குழந்தை பிள்ளைகள் விளையாடுற அந்த பொம்மையில இருந்து, பள்ளிக்கூட புத்தக பையிலிருந்து, அந்த பொம்பளை பிள்ளைகள் உடுக்கிற அந்த உடுப்புல இருந்து, கை வளையல்கள் என்று சொல்லி ஏராளமான பொருட்கள், சான்று பொருட்களை வந்து கிட்டத்தட்ட 75 வரையான சான்று பொருட்கள் வந்து மீட்கப்பட்டது. இது எல்லாமே வந்து தமிழ் மக்களுக்கு மிகுந்த ஒரு துயரத்தை ஏற்படுத்தி இருந்தது. எலும்புக்கூடுகள் மீட்கிறது ஒரு பக்கம் துயரம் என்று சொன்னால், சில எலும்புக்கூடுகள் வந்து ஒன்றோடு ஒன்று அணைச்சபடி சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்று சொல்லி அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று முன்தினம் ஒரு ஆள் வந்து சம்மானி கட்டி இருக்கிற மாதிரி, அதெல்லாம் வந்து இறந்தா பிறகு புதைச்சிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. உயிரோட இருக்கைக்குள்ளேயே புதைச்சிருக்கணும், அப்பதான் சம்மானி கட்டி கொண்டு இருந்திருக்க முடியும். அதே மிகுந்த ஒரு கவலையை உருவாக்கி இருக்குது. எனவே இது எல்லாத்துக்குமே வந்து நீதி கிடைக்கணும்ன்றதான் எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வந்து மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் மற்றும் மேலதிக நடவடிக்கைகள் எல்லாம் இனி என்ன செய்யறேன்னு சொல்லி இந்த மாதம் 18ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி நீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்குது.
அப்பேக்கு தான் அந்த முடிவெடுக்கப்படும். அடுத்த கட்டம், மூன்றாம் கட்டம், நாலாம் கட்டம், அடுத்த என்ன செய்யறேன்னு சொல்லி. எனவே செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு தெரியும் செம்மணி புதைக்குழி சம்பந்தமான அடுத்த கட்ட தகவல்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி கார்ட்டூன். இன்றைக்கு வந்து மொத்தமாக இரண்டு கேலி சித்திரங்கள், இரண்டுமே மஹிந்த ராஜபக்சவுடன் சம்பந்தப்பட்டவை தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது கேலி சித்திரத்தில் வந்து அன்று இன்று என்று சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அன்று பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச நிற்கிறார். அவருடைய காலுக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரக்ஸ் எழுதப்பட்டிருக்கிறது, போதைப் பொருட்கள் என்று சொல்லி கீழே கொஞ்சம் புதைச்சி வைக்கப்பட்டிருக்குது. அப்போ ஒரு போலீஸ்காரர் வந்து மோப்ப நாயையும் கொண்டு வாரார். விரைக்குள்ள வந்து அந்த மோப்ப நாய் வந்து மோப்பம் பிடிக்க வரும்போது மஹிந்த ராஜபக்ச விரலை காட்டி அங்கால பிடிச்சி கலைச்சு விடுறார். ஏன்னா அவருக்கு அப்போ அதிகாரம் இருந்தது தானே, அவர் தானே ஜனாதிபதி. அப்போ வந்து அங்கால கலைக்கிறார், கையை காட்டுறார், அங்கால போய் சொல்லி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இப்போ என்று சொல்லி இப்போ வந்து கையெடுத்து கும்பிடுறார். இனி கும்பிடுறத தவிர வேற வழி இல்லை அவருக்கு, அதனால கையெடுத்து கும்பிடுறார். போலீஸ்காரர் வந்து போன முறை வந்து சும்மா வந்தவர், இந்த முறை வந்து ஒரு பூத கண்ணாடி மாதிரி ஒரு கண்ணாடியையும் கொண்டு வாரார். எனவே இந்த முறை வந்து மஹிந்த ராஜபக்ச கட்டாயம் மாட்டுப்படுவார் என்றதை இந்த கேலி சித்திரம் வந்து அழகாக எடுத்து காட்டுது. இப்ப வந்து வேற வழி இல்லாமல் கையெடுத்து கும்பிடுறார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. இது முதலாவது கேலி சித்திரம். அடுத்த கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவனுடைய வீடு இருக்குத்தானே கொழும்புல, அந்த வீட்டின் மேல் பல்கனிலேருந்து எட்டி பார்க்கிறார். அவரும் அவருடைய மனைவியும் எட்டி பார்க்கினம். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் வருகிறார்கள். ஏன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய அந்த பங்களா வந்து சிஐடியிடம் கொடுக்கப்பட போகுது என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய இயக்குனர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபயசேகர அவரும் இன்னும் ரெண்டு பேரும் வெறினம், கையில ஃபைல்கள் எல்லாம் கொண்டு வெறினம். இவியல் பல்கனியிலிருந்து முழுசி முழுசி பார்க்கணும், வேற வழியில் இனி வெளியில போய்த்தான் ஆகணும் என்று சொல்லி. எனவே இதை வந்து மிக அழகாக எடுத்து காட்டுகிறது இந்த கேலி சித்திரம். இந்த இரண்டு கேலி சித்திரங்களுமே பெண் ஓவியர் ஷானிகாவால் வரையப்பட்டவை. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.